இலங்கை இப்போ ரீசண்டாக ஒரு பெரிய மழையினால் பாதிச்சுது. அதில் பார்த்தீங்கன்னா சில வீடியோஸ் பார்த்தா அப்படியே மனசை ரொம்ப டச் பண்ணுது. எப்படின்னா விலங்குகள்லாம் எப்படிலாம் ஹெல்ப் பண்ணுது தெரியுமா? ஒன்றுத்துக்கு ஒன்று. அது பசிச்சதுனா தான் வேட்டையாடும் இல்லையா விலங்குகள். மற்ற நேரத்துக்கு ஒன்று ஒன்றும் அழகாக ஹெல்ப் பண்ணிக்குது. எப்படின்னா ஒரு யானை அப்படியே அது கழுத்து, யானை நல்லா பெருசாக இருக்கும்ல, அது கழுத்து மேலே அந்த முதுகு மேலே ஒரு சிறுத்தை உட்காந்துட்டுருக்கு. மழை தண்ணி ஃபுல்லும் அடிச்சுட்டு போடுது, காற்றாற்று வெள்ளம். ஏன்னா அந்த யானை முழுகிற அளவுக்கு அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு அது மேலே இந்த சிறுத்தை இருக்குது. எப்படி பார்த்தீங்களா, அதை காப்பாற்றிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா ஒரு ஆமையை காப்பாற்ற ஒரு யானை ஒரு காரை மறிக்குது. பார்த்தா இது ஏன் மறிக்குதுன்னு பார்த்தா அந்த ஆமை வந்து கிராஸ் ஆகுது தெரியுது. அப்புறமா அது போகுது, யானை போகுது. அதுங்களுக்கெல்லாம் எவ்வளோ பார்த்தீங்களா, 5 அறிவுன்னு சொல்கிறோம். ஆனால் அதுங்களுக்கு எவ்வளோ பாருங்கள், இன்னொரு மிருகத்துக்கு அவ்வளோ அழகாக அதுங்க ஹெல்ப் பண்ணுது. சூப்பரில். அது போல் தண்ணியில் அடிச்சுட்டு போகுதுங்க சில மிருகங்கள், அதை சில மிருகங்கள் காப்பாற்றுது. எப்படிலாம் பாருங்களேன் இயற்கையோட சக்தி. மனுஷன் நினச்சிக்கிறோம் நம்ம தண்ணி வந்தால் நம்ம தான் காப்பாற்றுறோம் மனிதனையும் மற்றவங்கள காப்பாற்றணும். ஆனால் அந்த விலங்குகள் அவ்வளோ அழகாக அதுங்க அடுத்த மிருகத்துக்கு ஹெல்ப் பண்ணுது. இவ்வளோ தண்ணியில் சில மிருகங்கள் அடிச்சுட்டு போகுது, சில மிருகங்கள் அதுங்களை காப்பாற்றுது. இந்த மாதிரி ஒவ்வொருவரும் அப்போ மனுஷன் எவ்வளவு பண்ணணும், அந்த அஞ்சறிவு உள்ள ஜீவனுக்கே அவ்வளவு பார்த்தீங்கன்னா அப்போ மனுஷன் எவ்வளவு செய்யணும். முடியாதவங்களுக்கு முடிஞ்சவங்க செய்யணும். அதுதானே நியதி. அதை மாற்றலாமா?